காயப்பட்ட இதயம் தனிமையின் சிறையில, கண்ணீரோட கதறல் ஆறுதல். உடைந்த மனசின் வலி, சொல்ல முடியாத வேதனை. தனிமையின் கொடுமை, உயிரை கொல்லுது. மனக்காயத்தின்உடைந்த மனசு, ஆழமான தனிமையில மிதக்குது. காயப்பட்ட இதயத்தோட வலி, ஒவ்வொரு நொடியும் நெருப்பா சுடுது. தனிமையின் சங்கிலிகள் என்னோட உலகத்தை இருட்டாக்குது. யாரும் இல்லாத வெறுமையில என் மனசு நொறுங்கி போயிருக்கு. அந்த காயத்தோட வடு என்னை தனிமையில தள்ளி இருக்கு. வலியும் தனிமையும் என் வாழ்க்கையின் இருண்ட பக்கங்களாயிருக்கு. என் மனசுல இருக்கிற வலி, ஒரு முடியாத வேதனை. கத்தியா என்னை குத்தி கிழிக்குது. கண்ணீர் என் காயங்களை கழுவினாலும் வலியை குறைக்க முடியல. தனிமையின் இருள் என்னோட உலகத்தை முழுங்கிடுச்சு. மனக்காயத்தின் வலி என் ஆன்மாவை நொறுக்குது.